ஸ்ரீபெரும்புதூர் குன்றத்தூர் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சாலையில் தண்ணீர் பாய்ந்தோடும் காட்சியை பார்ப்போம். விவரங்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன் வணக்கம். எவ்வளவு தூரத்திற்கு இந்த வெள்ளம் வந்து கரை புரண்டு ஓடுகிறது? கூடுதல் விவரங்கள் என்ன?
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று கனமழை பெய்தது. இதன் காரணமாக பிள்ளைப்பாக்கம் ஏரி அதிக அளவில் பிள்ளைப்பாக்கம் ஏரி நிரம்பி அதிக அளவில் உபரி நீர் களங்கள் வழியாக வெளியேறி வருகிறது. ஏரியிலிருந்து களங்கள் வழியாக உபரி நீர் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு செல்லும் கால்வாய் கால்வாயை நீர்வளத்துறை அதிகாரிகள் தூர்வாரப்படாததால் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் சாலை முழுவதும் நிரம்பி உபரி நீர் சென்று கொண்டிருக்கிறது. இதனால் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் சாலை முழுவதுமாக நிரம்பி சாலை வெள்ளம் போல் மழை நீரால் காட்சியளிக்கிறது. அதனைத் தொடர்ந்து முக்கிய பிரதான சாலையாக கருதப்படும் ஸ்ரீபெரும்புதூர் குன்றத்தூர் மாநில நெடுஞ்சாலை வழியாக சென்னையை நோக்கி மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் நோக்கி செல்லும் இருசக்கர வாகனம், கார், பேருந்து மற்றும் கனரக வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்து செல்கின்றனர். மேலும் வாகனக்குள் வாகனத்திற்குள் மழைநீர் புகுந்ததால் இயந்திர கோளாறு ஏற்பட்டு தள்ளி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நீர்வளத்துறையினர் முன்கூட்டியே பிள்ளைப்பாக்கம் ஏரியிலிருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு உபரிநீர் செல்லும் கால்வாயை தூர்வாரி இருந்தால் இது போன்ற அசம்பாவிதம் நடந்திருக்காது என அப்பகுதியில் உள்ள மக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.